நிலத்தடி நீரோட்டம் காணும் உலக தமிழ் விவசாய நண்பர்கள் அனைவருக்கும் எனது முதற்கண் வணக்கம். நாராயணபுரத்திலிருந்து water diviner ஏழுமலை. உங்கள் தோட்டம் உங்கள் தண்ணி சேனல் மூலம் உங்களை சந்திப்பதில் பெருமிதம் கொள்கிறேன். இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ராணிப்பேட்டை மாவட்டம் லாலாப்பேட்டை அருகே உள்ள தகரகுப்பம் என்கிற கிராமத்தில் ராதாகிருஷ்ணன் என்பவருடைய தோட்டத்தில் நீரோட்டம் பார்க்க போகிறோம். இந்த இடத்துல நாம் எப்படி பார்க்குறோம், எப்படி சக்ஸஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதனால் இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைமாக நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் கீழே இருக்கிற ரெட் கலர் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா நம்ம சேனலில் போடக்கூடிய புதிய புதிய வீடியோக்கள் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல இந்த இடத்தோட அவுட்புறத்தை பார்த்துப்போம். இது பார்த்தீங்கன்னா கிழக்கு திசை. இந்த புறம் வந்து சோளிங்கர் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா தெற்கு திசை. இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா ஆற்காடு இருக்குது, ராணிப்பேட்டை ஆற்காடெல்லாம். இது வந்து பார்த்திங்கன்னா மேற்கு திசை. இது இங்கிருந்து இந்த கிராஸில் இந்த பக்கம் பார்த்திங்கன்னா பொன்னை. இது வடக்கு திசை. தகரகுப்பம் பார்த்திங்கன்னா ஊர் அந்த பக்கம் இருக்குது. இந்த இடம் யாருடைய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது என்னுடைய மாமியார் வீட்டோட நிலம். இது வந்து எங்கள் ஒய்ஃபோட சின்ன தங்கச்சிக்கு ஒதுக்கப்பட்ட இடம் தான் இது. இவர் தான் வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய சின்ன சகலை. இவர் ராதாகிருஷ்ணன் பேர். இவரை ஏற்கனவே பார்த்துருப்பீங்க நம்ம வீடியோக்களில். ஏற்கனவே உடனேரி சகலை போர்வெல்ஸ் போடும்போதெல்லாம் கூட பார்த்துருப்பீங்க. இப்போ இந்த இடத்துல நிலம் எங்கெங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது தெரியுது பாருங்கள், அந்த பசுமைக்கு முன்னாடி இருக்கிற நிலம். அங்கே பார்த்தீங்கன்னா 2 borewell. எனக்கு நீரோட்டம் பார்க்க தெரியாதப்போ அவர் போட்டார். அந்த டைமில் அந்த போர்வெல்ஸுங்க எதுவுமே பிரயோஜனம் இல்லாமல் போயிட்டு சும்மா தான் இருக்குது இப்போது. இதுக்கு பிறகு அந்த சைட்லேயும் நிலம் இருக்குது. அங்கே பார்த்தீங்கன்னா காட்டுப்பகுதி ஆரம்பிக்கும். அங்கே ஒரு குளம் கூட இருக்கும். அந்த இடத்துலையும் நிலம் இருக்குது கீழே. அதுக்கு பிறகு இதோ தெரியுது பாருங்கள், அந்த இடத்துலையும் நிலம் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா ஓடை வரும். இது சின்னதாக. இந்த ஓடை பார்த்தீங்கன்னா நேராக போயிட்டு தகரகுப்பை ஏரிக்கு போயிட்டு சேரும். அது இந்த இடத்துல இந்த மண் வளத்தை வச்சு நான் முடிவு பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். ஏன்னா இந்த பரப்பு வந்து அந்தளவுக்கு போர்வெல்ஸுக்கு சாத்தியம் இல்லாத ஒரு பரப்பாக இருந்தது அந்த பக்கமெல்லாம். அதனால் இங்கே இருக்கிற நிலம், வடக்கு பக்கத்தில் இருக்கிற நிலத்தில் இந்த 2 நிலம் சின்னது தான் இதெல்லாம். இந்த 2 நிலத்தில் வந்து ஏதாவது பாயிண்ட் வந்து இருக்குமா நல்லா தண்ணீர் கிடைக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். அதில் என்ன நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஓடை இருக்கு இல்லையா, இந்த ஓடையில் இந்த மாதிரி கற்கள் அமைப்பு இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த ஓடையில் அது வரைக்கும் சும்மா போயிட்டுருக்குது. அதே போல் அங்கிருந்தே அது ஆரம்பிச்சிட்ருக்குது. அது வந்து இப்படி தான் போகுதுங்கிற ஒரே ஒரு புரிதல் இது. அந்த புரிதலை வச்சு தான் இப்போ இந்த ரெண்டு நிலத்துலையும் மேல்மட்ட சரத்தையும் நம்பி அதுக்கப்புறம் உள்மட்ட சரம் ஏதாவது இருக்குதான்னு பார்த்து அந்த இடத்த பாயிண்ட் செலக்ட் பண்ணலான்னு வந்திருக்கிறோம். காலையில் வந்து பார்த்துட்டு போயிட்டோம். இப்போது பாயிண்ட் வந்து பார்க்க போகிறோம். வாங்க என்னன்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஃபோனில் டைம் பாரு டக்குன்னு.
5:30.
மொதல் பாயிண்ட் பார்த்தோம்னா இந்த இடத்துல வச்சுருக்குறோம். இந்த சர்க்கிள் இருக்கும், அது தெரியாமல் அடிச்சு வச்சுருக்குது. ரெண்டாவது பாயிண்ட் பார்த்தோம்னா அது தெரியுது பாருங்கள், வரப்பு. அந்த வரப்புக்கு பக்கத்தில் இருக்குது. இந்த இடத்துல என்ன பண்ண போகிறோம் அப்படின்றத நான் உங்களுக்கு முன்கூட்டியே சொல்கிறேன் பாருங்கள். இந்த பூமியில் என்ன ஒரு தன்மை இருக்கும் அப்படிங்கிறது எனக்குள்ளே உள்ள ஒரு புரிதல் இந்த மண்ணை பற்றி. அதனால் இங்கே நான் என்ன பண்ண போகிறேன்னா, 100 அடி மட்டும்தான் சான்ஸ். உள்ள அடுத்தடுத்து கேப் விழுமா எந்தளவுக்கு தண்ணி வருங்கிறதுக்கு 100 அடி தான் சான்ஸு. இந்த இடத்துல ரெண்டு இடத்துலையுமே இந்த ரெண்டு பாயிண்ட்லேயுமே 100 அடிக்குள்ளே கேப் விழுந்துச்சுன்னா தான் அது தண்ணியாக இருக்கும். ஏன்னா இதை அதை நம்பி தான் வச்சுருக்கிறேன். இந்த 100 அடியில் எதுவும் இங்கே வரல அப்படின்னா அடுத்த கட்டம் வேறு எங்கே முயற்சிக்கிற அளவுக்கு மண் வகை கிடையாது. இதெல்லாம் இடையில இருக்கிறது வேறு ஆளுங்களது. இந்த ரெண்டு மட்டும்தான் இது எங்களுடையது. அந்த பக்கம் இருக்கிறது ஒன்று இருக்குது, அங்கே இருக்கிறதெல்லாம் இருக்குது. அந்த மண்ணெல்லாம் ரொம்ப மோசமான மண் வகை. அதனால் இதுலேயே முடியலனா தலைக்கு வந்து தலைப்பாகையோடு போனதுன்னு மாதிரி தூக்கி போட்டு ஓடிட வேண்டியதுதான். சகலிக்கு சொல்லிட்டுக்கிறேன் ஏற்கனவே, இந்த 100 அடியில் பிக்கப் ஆச்சுன்னா அதுக்கப்புறம் அது எந்த அளவுக்கு அதை ஓட்டி ஒரு போர் ஏதாவது பார்த்துக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கிறோம். இங்கே என்ன இந்த மண் வகையில் அதிகமாகலாம் கிடைக்க வாய்ப்பு ரொம்ப கம்மி. மிஞ்சி போனால் மழை காலங்களில் ஒரு 2, 2.5 கூட சப்ளை பண்ணும். ஆனால் வெயில் காலம்னு வரும்போது 1.5 இன்ச்சுக்கு போராடும். இது அதுதான் இதனுடைய இயல்பு. இங்கே ஏரி இருக்குது, ஆனால் அது அங்கே இருக்குது. அப்படியே ஏரி இருந்தாலும் இங்கே இருக்கிற மண் வகையில் வந்து பார்த்திங்கன்னா இந்த கற்கள் இதை இருக்குது பாருங்கள், நிலத்தில் அங்கங்கே வரப்புங்களில் தெரியுது பாருங்கள் வெள்ளை வெள்ளையாக. இது வந்து ஒரு வகையான சுண்ணாம்பு கற்கள் போல் இருக்கும். இது ஒரு முரம்பு கல் தான், அதாவது ஒரு வகையான மாவு கல். இதுங்கெல்லாம் என்ன பண்ணுன்னா பூமியில் இடுக்கில் தண்ணி இருந்தாலும் இதுங்களே குடிக்கும். மேலே இருக்கிறது கொஞ்சம் கடினமாக இருக்கும், உள்ளே போக போக அது சுண்ணாம்பு வகை தன்மை கொண்டது. அப்போ இதுங்களில் வந்து மழை காலத்துங்களில் நல்லா தண்ணி கொடுக்கும், வெயில் காலத்துங்களில் அதுங்களே குடிச்சிவிடும், அதாவது ஆவியாக்கி விட்டுரும். அந்த மாதிரி ஒரு வகை இந்த சர்க்கிளில் இந்த சுற்றுப்பட்டு வட்டாரங்களில் அதிகமாக இருக்கிறதுல இது. பொதுவாக இங்கே இந்த என்னுடைய மாமியார் ஊரான இந்த தகரகுப்பத்தில் தான் இது போன்ற கற்களோட வகைகள் இருக்குது. இதுங்க வந்து போர் போட்டோம்னா கூட புசு புசு புசுன்னு போயினே இருக்கும். பூமியில் ஒரு 300-400 அடி கூட அது போல் நடக்கிறது உண்டு. பாறைகளும் கடினமான பாறைகள் வர்றதும் உண்டு. இன்னும் அந்த பக்கம்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சில பேர் 7 போர் 8 போர்லாம் போட்டு ஃபெயிலியர் ஆகிருக்குது. ஜஸ்ட்டு இது அந்த பார்வைக்கு அந்த பக்கம் அப்படியெல்லாம் இருக்குது. நீண்ட நாளாக இது வந்து ஊருக்கு போகிற வர்ற வழி இப்படி வந்து கொடி வழியில் போவோம், இப்படி நிலத்துக்கு வரும்போது வருவோம். அப்போல்லாம் என் மனசு வந்து இந்த நிலத்தை பார்த்து கொஞ்சம் வெள்ளையாக இருக்குது மண் அப்படின்னு சொல்லிட்டு தோணும். இது எப்போவுமே கரம்பாக இருக்கும் அதிகமாக. வரும்போது போகும்போதெல்லாம் இந்த மண் வகையை என் மனசு வந்து கவர் பண்ணும். அதுக்கு ஒரு ஃபீல்டு இப்போ தான் வந்திருக்குது, அதனால தான் இங்கே வந்திருக்குறோம். இது என்ன ஏதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். இன்னும் இதெல்லாம் செக் பண்ணணும், என்னுடைய கணக்கில் அடிக்கணக்கெல்லாம் செக் பண்ணணும். நேரங்காலெல்லாம் பார்த்துக்கிட்டு தான் முயற்சிப்போம், சந்திப்போம்.
அங்கே ஓடை வருதுல்ல, நம்ம ஓடை பார்த்தோம்ல, அங்கே கல்லெல்லாம் இருக்குது ஓடையில் நிறையா சொன்னோமே, அது நல்லா நினைவில் வச்சுக்கோ. இது பொதுவாக வந்து நமக்கு சரம் இப்படி போகிற மாதிரி தான் வந்து நம்ம எடுத்துருக்குறோம். அதை மனசில் வச்சு தான் இங்கே ஃபஸ்ட்டு பாயிண்ட்டும் அந்த இடத்துல ரெண்டாவது பாயிண்ட்டும் வச்சுக்கிறோம். இப்போ வந்த பிறகு ஒரு க்ளூ கிடச்சிருக்குது. என்ன க்ளூன்னு பாரு.
ஈசானத்தில் போகிற அந்த முள் புதரில் புத்து இருக்குது, கரையான் புத்து. அப்போது இந்த சரம் இப்படி தான் போகுதுங்கிறது மேல் சரத்துக்கு ஒரு கன்ஃபார்ம். அதெல்லாம் இந்த மாதிரி தான் நிறைய பாயிண்ட் வந்து நான் சூஸ் பண்ணுவேன் மேல் மட்ட சரத்துக்கு. அந்த புதர்லேயும் புற்று மண் மாதிரி இருக்குது. நீண்ட காலமாக இந்த கல்லுங்கெல்லாம் இருக்குது பாரு, மெயின் இங்கேயே தான் அடிச்சுக்கின்னு இருந்தது எனக்கு. ஆனால் இன்றைக்கி பாயிண்ட் பார்க்கலான்னு வந்தப்போ அது இங்கே எடுத்துன்னு வந்து விட்டுச்சு மனசு. அப்போது இதுதான் சரம். அப்போ இந்த இடத்துல அந்த ஓடைக்கு மேலே அந்த வீடுங்கள்லாம் இருக்குது பாரு, இந்த சைடில் மண்ணுங்கள்லாம் அங்கங்கே ஏதோ களைச்சி விட்டு வச்சுக்குது.
ம் ம்.
பார்த்தா அந்த மண் தான் ஒரு மேல்மட்ட சரம் நல்லா வேகிறதுக்கான அடையாளத்தை இது காட்டுது. ஒரு வேளை இந்த பக்கம் எதனா போர் ஓட்டிக்கிட்டு இருக்கிறாங்களா எப்போனா?
ஓட்டிக்கிறாங்க. ஆனால் வந்து தண்ணி நல்ல தண்ணி. ஆனால் போர் வந்து லூஸ் பண்ண வந்து துண்டு போயிடுது.
எந்த இடத்துல
இலப்ப தாண்ட.
இழப்பு மரம் இருக்குதே
ஆ, தாண்டி அந்த பக்கம் ரமேஷ் அது.
இங்கேயா?
ஆ, ரமேஷ் அதான் மூளையெல்லாம் அந்த பக்கம் லாஸ்ட் காட்டு வரும்.
நமக்கு இந்த பக்கம் கிடையாது.
இந்த பக்கம்லாம் எதுவும் போர் கிடையாது, அந்த பக்கம் எதுவும் போர் கிடையாது.
ஆஹா, இந்த பக்கம் வந்து நமக்கு வந்து சரம் வேகிறதுக்கு அதிகமாக வாய்ப்பு கிடையாது. அது இந்த பக்கம் எப்படியோ தெரியாது. ஆனால் இங்கிருந்து வர்றதுக்கான அடையாளம், ஏன்னா ஒரு பூமியில் வந்து எல்லா இடத்துலையுமே எல்லாமே இருக்கும். அப்போ அங்கெல்லாம் இல்லைன்னா அப்போ இங்கே தான் வீதுன்னு அர்த்தம்.
சரி.
புரியுதா? அப்போ இந்த சரம் வந்து இப்படி போகுதுங்கிறதுக்கு ஒரு நம்பிக்கை கிடச்சிக்குதுன்றேன். சரி, பாயிண்ட்டை வந்து செக் பண்ணுவோம், மேற்கொண்டு எதுனா ஆழத்தில் எது இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். மேல்மட்ட சரம் கன்ஃபார்ம் இது. ஆக மொத்தம் நமக்கு வேறு எங்கும் வழி கிடையாது. இருக்கிற இந்த ரெண்டு நிலத்துல அங்கே பார்த்தோம்னா அது அதிகமாக வந்து ஃபோர்ஸ் தெரியல. அந்த நிலங்க சுத்தமாக வேலைக்கு ஆகாது. நம்ம borewell லுன்னு பார்க்குறதா இருந்தால் இங்கே மட்டும்தான் நம்ம யோசிக்க முடியும். பார்ப்போம். சொல்கிறது நல்லா கவனமாக கேட்டுக்க. இந்த ஃபஸ்ட் பாயிண்ட் வச்சேன்ல, இந்த ஃபஸ்ட் பாயிண்டில் ஒரு 40லேருந்து 60 அடி வரைக்குமே ரன்னிங் காட்டுது இந்த ஃபஸ்ட் பாயிண்டில். அதுக்கப்புறம் மட்டும் பார்த்தோம்னா 150. இது 90 அவ்வளோவா சரியாக தெரியல, 90 மேலே ஸ்டேஜு. அது வேர்த்தை பார்த்தா 40லேருந்து 60 70 வரைக்கும் போகுது. அதுக்கப்புறம் பார்த்தா 250. அது 280 கூட இருக்கலாம், சொல்ல முடியாது. அதுக்கப்புறம் 340 ஒன்று காட்டுச்சு, அது அவ்வளோவா நம்பிக்கை தெரில. அதுக்கப்புறம் பார்த்தா 380 முடிஞ்சதும் இதான் 490 அங்கே காட்டிருக்கு. அதுக்கப்புறம் 620.
அதுக்கப்புறம் நம்ம ஐஎஸ்டி போகல, போனேன் 800 வரைக்கும். ஆனாலும் அது வரைக்கும் தான் நமக்கு இதுவாகுது. இதில் நம்ம நம்ப வேண்டியது ஓரளவுக்கு எது அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு மேல்மட்டத்தில் 60 70, அதுக்கப்புறம் ஒரு 250 டு அந்த 80 வரைக்கும். அதுக்கப்புறம் ஐஎஸ்டியாக போனோம்னா அந்த 490 கடந்து அங்கே முன்ன பின்ன இருக்கலாம். அப்படி அதில் அந்த பக்கம் பாயிண்டில் பார்த்தா அங்கேயும் இதுக்கு அதுக்கும் பெருசாக ஒன்றும் வித்தியாசம் இல்லை. அதில் வந்து மேல் மட்டத்தில் வந்து அது 30 அடின்னு கூட காட்டிக்குது. நம்ம அப்படி எடுத்துக்க முடியாது. அதுவும் மேல் மட்டம் இதுக்கு இணையாக நம்ம எடை போட வேண்டியதாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தா அந்த 150 ஸ்டேஜ் அதுலேயும் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து இந்த 280, அதுக்கப்புறம் வந்து 400, 380 நல்லா நினைவில் வச்சுக்கோ. அந்த 380 360 அந்த ஸ்டேஜில் காட்டுது. அப்புறம் பார்த்தோம்னா அந்த 490 அந்த ஸ்டேஜுக்கு அங்கே வந்து அது மேலே போகிற மாதிரி காட்டுது. அவ்வளோதான். அதை அதோட நிறுத்திக்கினேன். அதை நான் அதுக்கு எதுவும் முக்கியத்துவம் கொடுக்கல. இத்த ரெண்டு பாயிண்ட்டு நம்ம ஆய்வு செய்யும்போது நமக்கு ரெண்டுத்துலேயும் ஒரே மாதிரி ஒரு விஷயம் என்னென்னா, மேல் மட்டத்தில் ஒரு கேப்புங்கிறது உறுதியாகுது. அதுக்கப்புறம் ஒரு 280 அந்த ஸ்டேஜ் கேப் உறுதியாகுது. அதுக்கப்புறம் இந்த 360 380ங்கிறது உறுதியாகுது. இதை அடிப்படையாக பேஸ் பண்ணி தான் நம்ம போகணும். எது எப்படி போனாலும் சரி, நல்லா நினைவில் வச்சுக்கோ. இந்த மண் வளம் இப்படி இருக்குது, இந்த கல்லுங்கெல்லாம் இப்படி இருக்குது, இதில் புற்று இருக்குது, இப்படி தான் வந்து சரம் போகுது அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணி தான் நம்ம பண்ணுறோம். வேறு எங்கேயும் நம்ம யோசிக்க முடியாது போர் பற்றி. அப்படி கிடைக்கிறதா இருந்தால் இங்கே நமக்கு மேல்மட்டத்திலேருந்தே நல்லபடியான தகவல் போகணும். ஏன்னா இங்கே முரம்பு கல் இருக்கிறதெல்லாம் இந்த பாருங்கள், ஒயிட் இருக்குது நல்லா குழுன்னு. என்ன கிடைச்சாலும் இங்கே உழவு மண் இந்த ஒயிட் முரம்பு இருக்கிறதுனால இங்கே ஏற்கனவே கிணறுங்களெல்லாம் வந்து முரம்பெல்லாம் வந்து நல்லா தான் போயிருக்குது இந்த ஏரியாவோட அமைப்பில். இந்த பக்கம் கீழ் கிணறும் சரி, இந்த வடக்கு கிணறும் சரி, இந்த மாதிரி இருக்குது. இப்போ இதில் என்ன நான் சொல்ல வரேன்னா, இந்த சரம் வந்து வடகிழக்கு டு தென்மேற்கில் தான் வந்து இருக்குது. இதில் இந்த ஒரே சரத்தில் தான் ரெண்டு பாயிண்ட் வச்சுருக்கோம் நம்ம. ஏன்னா மனசு அங்கேயும் கவ்வுது இங்கேயும் கவ்வுதுன்னு சொல்லி வச்சு செக் பண்ணி பார்க்குறோம். புரியுதா இல்லையா? அப்படி இருக்கும்போது இங்கே உறுதிங்கிறது தெளிவாகுது. மேல் மட்டம் நமக்கு கிடைச்சாதான் அடுத்த ஸ்டெப்பு பற்றி நம்ம யோசிக்க முடியும். மேலே எந்த அளவுக்கு உடையும் அப்படின்னு பார்த்தோம்னா, இங்கே உழவு மண், முரம்பு, இந்த மாதிரி கரையான் புற்று அடையாளம் இங்கே மேலே சைடில் இருக்கிறது எல்லாத்தையும் வச்சு பார்க்கும்போது மேலே ஒரு கேப் இருக்குதுங்கிறது நமக்கு தெளிவாக இருக்குது. அதனால் அது உடையிறத பொறுத்து நம்ம அடுத்த ஸ்டெப்புக்கு யோசிப்போம். கிளம்பலான்னா நைட்டுக்கு வண்டி என்ன எது பார்க்கலாவா?
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் தோட்டம் உங்கள் தண்ணீர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றியுடன் நாராயணபுரம் ஏழுமலை. வணக்கம் உறவுகளே.